இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சாஃப்டான vegetable momos. வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறிகளை வச்சு ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். Welcome to sanvikassamaiyalarai. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா இல்லைன்னா கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் அரை கப் எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. பால் ஊற்றி பிசைகிறதுனால மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். momos ரெடி ஆனதும் ரொம்ப ட்ரை ஆகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு மைதா மாவு பிடிக்கலன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட இதே அளவில் சேர்த்துக்கலாம். இதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வச்சுக்கலாம். இப்போ ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு சாப்பர் இல்லைன்னா மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கேரட், பாதி குடமிளகாய் கட் பண்ணினது, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் சேர்த்து பல்ஸ் மோடில் இல்லைனா இந்த மாதிரி சாப்பரில் நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். நூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுடலாம். பன்னீருக்கு பதிலாக நீங்கள் டோஃபு கூட யூஸ் பண்ணலாம். டோஃபு எப்படி செய்கிறதுன்ற வீடியோ நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ சாப் பண்ணின வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் செஷ்வான் சாஸ் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மசாலாவோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போது மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸ்டஃபிங்க்கு நீங்கள் என்ன மாதிரி வெஜிடபிள்ஸ் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸ், பீன்ஸ் அந்த மாதிரி. இப்போது ஊற வச்ச மாவுலேருந்து ஒரு போர்ஷன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. momos எல்லாமே ஒரே சைஸில் இருக்கிறதுக்காக மாவை இந்த மாதிரி மூடி வச்சு ஷேப்பாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க பன்னீர் ஸ்டஃபிங்கை ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஷேப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் பிடிக்குமோ நீங்கள் அது மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஷேப்லாம் ரெடி பண்ணிவிட்டு நல்லா சீல் பண்ணிவிடுங்க, ஸ்டஃபிங் வெளியே வராத அளவுக்கு.
நான் இந்த மாதிரி ஷேப் ரெடி பண்ணியிருக்கேன். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒரு இட்லி பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சூப்பரான momos சுட சுட தயாராக இருக்குது. இதுக்கு செஷ்வான் சாஸ் இல்லைன்னா டொமேட்டோ கெச்சப் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸ்டஃபிங்க்கு நீங்கள் வெஜிடபிள்ஸ்க்கு பதிலாக சிக்கன், ப்ரான் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே போல் சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபீஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண மறக்காதீங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஈஸியான ரெசிபீஸோடு மீட் பண்ணலாம்.